panachamoodu அருகே கிணற்று தண்ணீருடன் கலந்த பெட்ரோல். தமிழக கேரள எல்லை பகுதியான பனச்சமூடு அருகேயுள்ள வெள்ளரடை பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்தபோது வழக்கத்திற்கு மாறாக தண்ணீருடன் பெட்ரோலும் கலந்து வந்தது. மேலும் தண்ணீரில் பெட்ரோல் வாசனையும் வீசியது. இதனால் சந்தேகம் அடைந்த பொதுமக்கள் அந்த தண்ணீரில் தீ வைத்தபோது வாளியில் இருந்த தண்ணீர் தீப்பிடித்து எரிந்தது. இதை பார்த்து மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் இதுகுறித்து அருமனை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் அங்கு சென்று விசாரித்த போது பெட்ரோல் பங்கில் இருந்து பெட்ரோல் கசிவு ஏற்பட்டு குடிநீரில் கலந்திருப்பது உறுதியானது. இந்த பெட்ரோல் பங்க் தமிழக எல்லை பகுதியான புலியூர் சாலை பகுதியில் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதி கேரளா மாநிலம் வெள்ளரடை காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியாக உள்ளதால் அருமனை போலீசார் பொதுமக்களிடம் வெள்ளரடை போலீசில் புகார் அளிக்க அறிவுரை வழங்கினர். இதையடுத்து மக்கள் வெள்ளரடை போலீசில் புகார் அளித்தனர். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.